நான் எடுத்த காரியம் ஜெயிக்கணும். காலையில டிஃபன் கிடைக்கும்.
கா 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 கா.
ஆஹா, ஆண்டவனா பார்த்து ஓகே பண்ணிட்டான்.
கா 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 கா
வீட்டு இட்லி.
கா கா கா.
ஹலோ, கூப்பிட்டீங்களா?
நான் காக்காயை கூப்பிட்டேன்.
நீங்க என்ன காக்கா வராதுங்க.
நீ இருந்தா மட்டும் வந்துருமா?
நான் போயிடுறேங்க, நீங்க போங்க.
நான் போறது இருக்கட்டும். இன்னைக்கு தேதி 5, சாயங்காலத்துக்குள்ள வாடகை பணம் வரணும், ஞாபகம் இருக்கட்டும்.
வாடகை தானுங்க, கொடுத்துடுறேன். பெரிய பக்கிங்ஹாம் பேலஸ் வாடகை கேட்க வந்துட்டாளுங்க. வைக்கிறதா வைக்கிறாளுங்க, சட்னியோட வைக்க கூடாது. நீயா
மனுஷனா பிறந்துட்டு எனக்கு வச்சு இட்லி திங்கிறியே, இது உனக்கே நியாயமா?
என்ன திட்டுறியா? நான் ஒன்னும் அவ்வளவு இறக்கமில்லாதவன் இல்ல. 50-50. உனக்கு ஒரு இட்லி, எனக்கு ஒரு இட்லி. வரட்டுங்களா?
Thanks பா.
பாலு, பாலு, இங்க இட்லி வச்சிருக்குமே, எங்க?
அது காக்கா தின்றுச்சு.
காக்கா தின்றுச்சா? 10 வருஷமா இங்கேயே இருக்கிறேன், எனக்கு தெரியாத காக்காயா? Something wrong.
அட அதை விடுங்க, வீட்டுக்காரமா பேத்தி இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வாடகை தரணும்னு சொல்லிட்டு போச்சு.
வாடகை கொடுத்துருவோம், கொடுப்போம்.
என்ன கொடுக்க வேண்டாமா?
இல்ல வாடகையை நீங்க கொடுக்கறீங்க, இல்ல நான் கொடுக்கறேன், இல்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்கறோம்.
என் பேங்க் இன்னும் ஹாஃப் அன் அவர் ஓபன் ஆயிடும். உங்களுக்கு?
My bank is always open. வாங்க பேங்க் போலாம்.
வாயா
நான் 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 போலீஸ்னா?
வாயா வா வா.
நோ, நான் கோச்சிக்காதீங்கண்ணா, ஒரு 100 ரூபாய் சில்லறை கொடுங்கண்ணா.
யோ, என்னையா? நான் யாரு? டிராபிக் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் ஏமாந்தா கூட டிராபிக் ஜாம் ஆயிரும்.
நான் மன்னிச்சுக்கங்கண்ணா, நான் ஊருக்கு புதுசுண்ணா, யாரும் தர மாட்டேங்கிறாங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஐயோ, அந்த சைக்கிள் ஷாப்ல ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கானே, அவங்க வாங்கி போயா.
தேங்க்ஸ்ண்ணா.
பஞ்சு ரோட்டு நேரம் பிச்சை எடுக்க போலாம். ச்சே, சித்து,
ஒரு சைக்கிள் குடியா.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது. உன்னை நம்பி எப்படியா சைக்கிள் தர்றது?
நீ கூட தான் எனக்கு யாருன்னு தெரியாது. நான் வந்து உங்கள்ட்ட சைக்கிள் கேட்கல, கொடுத்தாதான் என் பழக்கமாகும்.
எனக்கு பழக்கமெல்லாம் ஒண்ணு வேணாம் சாமி, நீ போ.
அந்த டிராபிக் போலீஸ் பொன்ராஜ் இருக்கிறாரு, அவர் என் மச்சான்.
அவரே சொல்ல சொல்லு, சைக்கிள் தர்றேன்.
எனக்கு மச்சான்.
என்னையா? ஏன் சார் குடுக்கலாமா?
யோ, அவனுக்கு கொடுத்து தொலையா.
Okay okay okay.
என்ன எடுத்துக்கிட்டுமா?
நீ வந்த நேரம் என் கடையில இருக்கிற எல்லா சைக்கிளும் வெளியே போயிருச்சு. நேத்தான் ஷோரூம்ல இருந்து புதுசா வாங்கிட்டு வச்சிருக்கிறேன். எடுத்துட்டு போய் அசத்து.
வாடகை ஓகே.
போலீஸ்கார மச்சான் லூசா இருப்பான் போல.
சபா, இந்த டிராபிக் கண்ட்ரோல் பண்றதுக்கு பதிலா பேசாம பஸ் கண்ட்ரோலே பண்ணலாம். என்ன பஞ்சரா?
இல்ல சார், பெண்ட் எடுக்கிறேன்.
வீலுக்கு தானே?
ஆமா, வீட்டுல விசேஷமா? மச்சான் வந்திருந்தாரு.
எனக்கு மச்சானும் கிடையாது மாமனும் கிடையாதுடா.
விளையாடாது சார். சேஃப் சொட்டை போட்டவரு உங்க மச்சான் சொன்னாரு. நான் இங்க இருந்து சைக்கிள் கொடுக்கலாமான்னு உங்கள்ட்ட கேட்டேன். நீ குடுன்னு சொன்னீங்க. என்னோட புது சைக்கிள் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேங்க. இந்நேரம் அவர் வீட்டுக்கு போய் சேர்ந்துப்பார் சார்.
டேய், நான் அவனுக்கு 100 ரூபாய் சில்லறை கொடுத்தேன் உன்னைய.
ஏன் சார், அவன் பக்கா பணம் இருக்கு சார். என்னோட புது சைக்கிள் தூக்கிட்டு போயிட்டான் சார்.
போலீஸ்காரங்கிட்டயே கைவரிசையை காமிச்சிட்டான். என்னைக்காவது ஒரு நாளைக்கு மாட்டுவான்.
பாட்டி, இந்தாங்க வாடகை பணம்.
என்னப்பா இது? நல்லா இருப்பா.
கா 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 காக்கா காக்கா காக்கா.
அதானே பார்த்தேன், நம்மால் நமக்கு டிஃபன் வைக்கிறதுல கரெக்டா பங்க்சுவாலிட்டி கீப் பண்றா.
காக்கா கிட்லி
அத காக்கா கிட்டே சொல்லு.
சொல்லிக்கிறேன்.
கா கா.
அட வாங்க ஃப்ரெண்டு.
சட்னியோட இட்லி இருக்கும்போதே நினைச்சேன் இது நமக்கு இல்லன்னு. லவ் லவ் தானே.
பாத்தீங்களா, கோச்சிக்கிறீங்களே. லவ் இப்ப வந்தது, ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை மறக்க முடியுமா? இந்தாங்க உங்க பங்கு. See you.
ஏனுங்க என்ன பண்றீங்க?
பாத்தீங்களாக்கும்.
வெக்கப்படாதீங்க.
ஆஹா, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. அதான் நீங்க எங்க ஊருக்கார மாதிரி பேசுறீங்க.
இனிமே அதுவும் நம்ம ஊர் தானுங்களே. ஆமா, இட்லி நல்லா இருக்குதுங்களா?
இட்லி நல்லா இருக்குதாம்பிங்க, சட்னி நல்லா இருக்குதாம்பிங்க, அப்புறம் பாவாடை ஜாக்கெட்லாம் நல்லா இருக்குதாம்பிங்க, அப்புறம் நான் நல்லா இருக்கணாம்பிங்க. இல்ல, ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க அம்னே, நான் இந்த காம்பவுண்டுக்கு வந்ததுல இருந்து இப்படி வெக்கப்பட்டு நான் பார்த்ததே இல்லாமனே.
எனக்கு உங்க மேல ஒரு உய்யா.
உய்யாவா? அப்படின்னா?
எங்க காலேஜ்ல உய்யானா லவ்னு அர்த்தம்.
அப்படியா? நல்ல காலேஜ் அம்னி, தொடர்ந்து அங்கேயே படிமா, நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம். நம்ம ஃபியூச்சருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
அங்கிள், எனக்கு உங்க மேல ஒரு உய்யா.
என்னடா அடி ராஸ்கல், போடா.
తొందరగా రండి రండి, తొందరగా రండి.
రండి రండి రండి, తొందరగా రండి రండి రండి.
రా రా.
బావా, మీరు అలాగెళ్ళి చూడండి, నేను ఇలాగెళ్ళి చూస్తున్నాను.
మంచిది, బాగా చూసి రండి.
బావా బావా నీకు ఐస్
ఐస్ అడుగుతున్నాడా?
తీసిరా.
రారా రారా.
రా రంగమ్మ రా.
வணக்கம்.
నమస్కారం.
This is nice place. இது ஒரு நல்ல இடம். ஆடா பிச்சைக்காரன் நாயே, இத முன்னாடியே சொல்லி இருந்தா எனக்கு கொஞ்சம் சௌகரியமா இருந்திருக்குமே. டேய், 100 வருஷமா நான் இங்க கைடா இருக்கிறேன். ஐ ஆம் a guide. என்ன ஃபாலோ பண்ணா நான் இந்த இடத்தையெல்லாம் சுத்தி காட்டுவேன். 100 rupees கொடுப்பியா?
ఇస్తానండి.
சரி வாடா.
வணக்கம் சார்.
நமஸ்காரம்
சார். இங்க எல்லா இடத்தையும் நல்லா சுத்தி காமிப்பேன். ஒரு 25 ரூபா சார்ஜ்.
பாபு, నాకు தமிழ் தெரியாது.
தமிழ் தெரியாதா? சௌரியமா போச்சு. டே, 75 வருஷமா நான் இங்கதான் எல்லாருக்கும் சுத்தி காமிச்சிட்டு இருக்கேன். I am a guide, you know. 100 ரூபா, 100 rupees charge.
ఇస్తాను.
வாடா வாடி.
இந்த சைட் இருக்கே, இத நரசிம்ம பல்லவருக்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
అట్టనా?
எட்டனாவுக்கெல்லாம் இத தர மாட்டாங்கடா.
All peoples comes see this culverts. டேய் மண்டையா, இந்த சிலைகள்லாம் 10ஆம் நூற்றாண்டுல செஞ்சது. செய்யும் போது சின்னதா தான் இருந்தது, மழை பெஞ்சு வளர்ந்துருச்சு. வாடி, உனக்கு இருக்குடி.
இந்த பூனை இருக்கே, இத முதலாம் நரசிம்ம பல்லவர் பாகிஸ்தானோட சண்டை போட்டு ஜெயிச்சிட்டு என் நாட்டு வழியா வரும்போது நான் அவருக்கு இத பிரசன்டேஷன் பண்ணேன்.
అలాగా?
டேய் மண்டையா, அலிபாபாவும் 40 திருடர்களும் இங்கதான் தங்கியிருந்தாங்க.
నువ్వు ఏం చెప్తావు?
புரியல, எனக்கே புரியல. அலிபாபா 40 దొంగలు இங்கதான் ஸ்டே பண்ணிருந்தாங்க. டேய் வாய மூடுறா, பயமா இருக்கு. வாடகை தரலன்னு போன மாசம் தான் எல்லாரும் காலி பண்ண சொல்லிட்டேன்.
అలాగా?
ஆளுக்கு பத்தி எவன் பேசுறதுன்னு இல்ல, வா
రండి.
ராங்கடா. டேய், இதாண்டா 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த டிராகுலா.
டேய், இதுதான் ஜுராசிக் பார்க்.
இந்த டிராகுலா இருக்கே, டேய் காது இல்லடா டிராகுலா.
ఇది డ్రాగుల్లా కాదు.
లేదు, జురాసిక్ பார்க் కాదు.
டேய் மண்டையா, இது ஜுராசிக் பார்க் காது இல்ல, வெறும் ஜுராசிக் பார்க்.
ఇది ఏనుగు.
ஏனுகுவோ எருமுகுவோ 100 ரூபாய் பணம் தர்றா.
లేదు, ఇది ఏనుగు. జురాసిక్ పోయి చెప్తావు.
பொய்யாவே இருக்குண்டா மண்டை. 100 ரூபா பேசினல எடு. பொய்க்கு வேணா 5 ரூபா கழிச்சுக்கோ, 95 ரூபா எடுறா. எட்ரா.
నువ్వు పోయి చెప్తున్నావు, నా బావని అడిగేసి ఇస్తాను.
அடிகேசியாவது புரிகேசியாவது பணம் தர்றா.
ఇవ్వను.
பணத்தை என்ன பாவா காவான்?
బావా కొట్టుతున్నా.
டேய் படுவா பிச்சு புடா.
బావా, బావా,
நீங்களா?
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 டிவிஎஸ்ல வேலை செய்யறேன்னு சொன்னீங்க.
எல்ஐசில வேலை செய்யறேன்னு சொன்னீங்க.
ஃப்ராடு.
நீங்க ஒழுக்கமாக்கும்.
எப்படியோ கஷ்டப்பட்டு என் பொண்டாட்டி ஊருக்கு அனுப்பிச்சிட்டேன்.
அப்ப இன்னைக்கு மஜாதான். லவ் லவ் தானே
தெரியுதுல, மூடு.
ஏமா பூ வாங்கிக்கமா.
இல்ல வேண்டாமா.
ஒரு பொண்ணு பூவை வேண்டான்னு சொல்லக்கூடாது, வாங்கிக்க ப்ளீஸ்.
என்ன சைட் அடிக்கிறியா?
இல்ல, நான் உங்களை லவ் பண்றேன்.
ஓ பிரதர், சாரு என்ன லவ் பண்றாரா?
மேடம்.
சிஸ்டர், சார் என்ன லவ் பண்றாரா? நீ கழுத்துல போட்டிருக்கியே இந்த மைனர் செயின், இது நீ சம்பாதிச்சு வாங்குனதா? இல்ல நீ போட்டுக்கிற டி ஷர்ட் ஜீன்ஸ் நீ சம்பாதிச்சு வாங்குனதா? அதை விடு, கால்ல போட்டிருக்கியே காஸ்ட்லி ஷூஸ், இதாவது நீ சம்பாதிச்சு வாங்குனதா? உன் மானத்தை காப்பாத்துற துணியவே உன்னால சம்பாதிச்சு வாங்க முடியாதப்போ உன்னை நம்பி வர ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாத்துற புருஷனா உன்னால எப்படி வாழ முடியும்?
பாலுக்கு எப்ப வேணாலும் வேலை கிடைக்கும், ஆனா ஒரு நல்ல பொண்ணு கிடைக்காது. இவங்க ரெண்டு பேரையும் நம்ம சேர்த்து வச்சிடணும். சுமித்ரா, நடந்ததெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். நம்ம யாரு மேல அதிக பிரியம் காட்டுறோமோ அவங்க மேலதான் அதிக கோபமும் காட்டுவோம். நீ சட்டையை கொடுத்தப்ப வேண்டான்னு தூக்கி எறிஞ்சவன் இப்ப அதே சட்டையை நெஞ்சு மேல அணைச்சிட்டு படுத்திருக்கான். போய் பாரு.